ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே மகாநிகமாந்த மகாதேசிகாய நமக. இரண்டாம் திருவந்தாதி. தனியன் என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன்னமுதா அன்பே தகழி அளித்தானே நண்புகள் சே சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னங்கடல் அன்பே தகழியாம் ஆர்வமே நெய்யாக இன்புரு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன். நாரணற்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் ஞானத்தால் நன்குணர்ந்து நாரணன் தன்னாமங்கள் தானத்தால் மற்றவன் பேர் சாற்றினால் வானத்தனி அமரர் ஆக்குவிக்கும் தன்றே நங்கள் பணியமரர் கோமான் பரிசு பரிசு நறுமலராள் பாற்கடலான் பாதம் புரிவார் புகழ் புகப்பெறுவர் போலாம் புரிவார்கள் தொல்லமரர் கேள்வி துளங்கொழி சே தோற்றத்து நல்லமரர் கோமான் நகர் நகர் இழைத்து நித்திலத்து நாள்மலர் கொண்டு ஆங்கே திகழும் பிணி அணி வைரவம் சேர்த்து நிகர் இல்லா பைங்கமலம் ஏந்தி பணிந்தேன் பணிமலரால் அங்கம் வளம் கொண்டானடி. அடிமூன்றில் இவ்வுலகம் அன்றளந்தாய் போலும் அடிமூன்றிறந்தவனி கொண்டாய் பணின்ற நீர் ஓதமேனி நெடுமாலே நின்னடியை ஆர் ஓத வல்லார் அறிந்து அறிந்தைந்தும் உள்ளடக்கி ஆய்மலர் கொண்டு ஆர்வம் செறித்த மனத்தராய் செவ்வே அறிந்தவன் பேர் தன் பேர் ஓதி ஏத்தும் பெருந்தவத்தோர் காண்பரே. கார் ஓர் வண்ணன் கடல் கடல் எடுத்து வாய்மடித்து கண் சுழன்று மாற்றார்களல் எடுத்த சிந்தையராய் அஞ்சதழல் எடுத்த போர் ஆழியேந்தினான் ஆழியேந்தினான். பொன்மலர் சேவடியை ஓர் ஆழி நெஞ்சே உகந்து உகந்துன்னை வாங்கி ஒளி நிறம் கொள் கொங்கை அகம் குளிர உன் என்றால் ஆவி உகந்து முளை உண்பாய் போலே முனிந்துண்டாய் நீயும் அலைப்பண்பாள் ஆனமையாள் அன்று அன்றது கண்டஞ்சாத ஆய்ச்சி உணங்கிறங்கி நின்று முளை தந்த என் நீர்மைக்கு அன்று வரன் முறையால் நீ அளந்த மாகடல் சூழ் ஞாலம் பெருமுறையால் எய்துமோ பேர்த்து பேர்த்தனை மா சகடம் பிள்ளையாய் மண் இறந்து காத்தனை பல்லுயிரும் காவலனே ஏத்திய நாவுடையேன் பூவுடையேன் நின் உள்ளி நின்றமையால் கானடியேன் கட்டகடை கடை நின்ற மலர் கடல் தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர் உடை நின்ற நீர் ஓதமேனி நெடுமாலே நின்னடியே ஆத ஆறு ஓத வல்லாரவர் அவர் இவர் இன்றில்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கி ஏத்தாதார் என்னில் பலரும் செழும் கதிரோன் ஓன் மலரோன் கண்ணுதலான் அன்றே தொழும் தகையார் நாளும் தொடர்ந்து தொடரெடுத்த மால் யானை சூழ்கயம் புக்கஞ்சி படரெடுத்த பைங்கமலம் கொண்டு அன்றிடர் அடுக்க ஆழியான் பாதம் பணிந்ததன்றே பணிந்தன்றே. வானவர் கோன் பாழிதான் எய்திற்று பண்டு பண்டு பெரும் பதியை ஆக்கி பழி பாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை கூறாதே என் திசையும் பேர்த்த கரம் நான் உடையான் பேர் ஓதி பேதைகாள் <clears throat> தீர்த்தகரர் ஆமின் திரிந்து திரிந்தது வெஞ்சமத்து தேர்கடவி அன்று பிரிந்தது சீதையை மான் பின்போய் புரிந்ததுவும் கண்பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் தனக்கு தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தடை வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏறியாமன்னம் இயற்றும் இது வல்லால் மாறியார் வைக்கிப்பாரோற்று மற்றாரியல் ஆவார் வானவர் கோன் மாமலர்கோன் சுற்றும் வணங்கும் தொழிலானை ஒற்றை பிறை இருந்த செஞ்சடையான் பின் சென்று மாலை குறையிறந்து தான் முடித்தான் கொண்டு கொண்டதுலகம் குரல் உருவாய் கோளரியாய் பொன் திரளோன் மார்வத்துயிர் வைத்தது உண்டதுவும் தான் கடந்த ஏழ் உலகே. தாமரை கண்மால் ஒருநாள் வான் கடந்தான் செய்த வழக்கு வழக்கன்று கண்டாய் வலிசகடம் செற்றாய் வழக்கென்று நீ மதிக்க வேண்டா குழக்கன்று தீ விளைவின் காய் கொரிந்த தீமை திருமாலே பார்விளங்கச் செய்தாய் பழி பழிபாவம் கையகற்றி பால் காலும் திண்ணை <clears throat> வழிவாழ்வார் வாழ்வரா மாதோ வலிவின்றி நாரணத்தன் நாமங்கள் நன்குணர்ந்து நன்கேத்தும் காரணங்கள் தாமுடையார்தாம் தாமுளரே தம் உள்ளதே தாமரையின் பூ உளதே ஏத்தும் பொழுதுண்டே வாமன் திருமருவு தாழ்மருவு சென்னியரே சிவவே அரு நரகம் சேர்வதரிது அரியதெளிதாகும் ஆற்றலால் மாற்றி பெருக முயல்வாரை பெற்றால் கரியதோர் வெண்கோட்டு மால் யானை வென்று முடித்தன்றே தன்கோட்டு மாமலரால் தாழ்ந்து தாழ்ந்து வரம் கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்து கழிவாரை வாழ்விக்கும் தாழ்ந்த விளங்கணிக்கு கன்றெறிந்து வேற்றுருவாய் ஞாலம் நலந்தடி கீழ்கண்ட கொண்டவன் அவன் கண்டாய் நன்னெஞ்சே.